திருச்சிற்றம்பலம். பாண்டி நன்னாட்டிலே திருக்கொடுங்குன்றம் என்று திருமுறையிலே இடம்பெற்றிருக்கின்ற திருத்தலம். அந்த திருத்தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு திருப்பதிகத்தை நாம் இப்பொழுது சிந்திக்கின்றோம். வானில் பொலிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூனற்பிறை சேரும் குளிர்சாரல் கொடுங்குன்றம் ஆனில் பொலிவைந்தும் அமர்ந்து ஆடி உலகேத்த தேனில் பொலி மொழியாளோடும் மேயான் திருநகரே. மயில் புல்குதன் பெடையோடுடன் ஆடும் வளர்சாரல் குயில் இன்னிசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடுவெண்சுடர் அனல் ஏந்தி நின்றாடி எயில் முன்பட எய்தான் அவன் மேயோ எழில் நகரே. மிளிரும் மணி பைம்பொன்னோடு விரை மாமலருந்தி குளிரும் புனல் பாயும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் கிளர்கங்கையோடு இளவெண்மதி கெழுவும் சடைதன் மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. பருமாமத கரியோடரியிழியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடிழி அருவி கொடுங்குன்றம் பொறுமாயையில் வரைவில் தரு கணையில் பொடி செய்த பெருமானவன் உமையாளோடு மேவும் பெருநகரே.
மேகத்திடி குரல் வந்தெழ வெறுவிவரை இழியும் குகை குலம் ஓடி திரி சாரல் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவெண்பிறை சூடின் நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழமேவும் பழநகரே. கைமாமத கரியின் இனம் இடியின் குரல் அதிர கொய்மாமலர்ச்சோலை புகமண்டும் கொடுங்குன்றம் அம்மான் என உள்கி தொழுவார்கட்கு அருள் செய்யும் பெம்மானவன் இமையோர் தொழமேவும் பெருநகரே. மரவத்தோடு மணமாதவி மவ்வல் அது விண்ட குரவத்தோடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம் அறவத்தொடும் இளவிண் பிறை விரவும் மலர்கொன்றை நிரவ சடை முடி மேலுடன் வைத்தான் நெடுநகரே. முட்டாமுது கரியின் இனம் முதுவேகளை முனிந்து குட்டாச்சுனை அவை மண்டி நின்றாடும் கொடுங்குன்றம் ஒட்டாரக்கந்தன் முடி ஒரு வகுதவை உடனே பிட்டானவன் உமையாளோடு மேவும் பெருநகரே. அறையும் அரிகுரலோசையை அஞ்சியடும் ஆனை குறையும் மனமாயும் முழைவைகும் கொடுங்குன்றம் மறையும் அவை உடையான் என நெடியான் என இவர்கள் இறையும் அறிவுண்ணாதவன் மேயோ எழில் நகரே.
மத்த களிராளி வரவஞ்சி மலை தன்னை குத்தி பெருமுழை தன்னிடை வைகும் கொடுங்குன்றம் புத்தரோடு பொல்லா மனச்சமணர் புறம் கூற பத்தர்க்கு அருள் செய்தான் அவன் மேய பழநகரே. கூனல் பிறை சடை மேல் மிக உடையான் கொடுங்குன்றை கானல் கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி ஞானத்தூயர் சம்பந்தன நலங்கொள் TAMIL வல்லார் ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகேத்தும் எழிலோரே. திருச்சிற்றம்பலம்.